மனிதன் ஜெயிக்காத ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான் ஒரு பிறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் பெற்ற அங்கீகாரத்தை சொல்லும் ஒரு இறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லும் வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது இருக்கின்ற பொழுது இல்லாத மரியாதை இல்லாத போது இருக்கிறது மயானம் வந்தது மயானம் வந்தது நல்ல கவனிங்க நேற்றைய சவத்தை நாளைய சவங்கள் சுமந்து கடவுள் யோசித்தான் இறப்பென்று ஒன்று இல்லாது இருக்குமானால் இந்நேரம் மனிதன் கடவுளையே கொண்டிருப்பான் பாவம் ஆடிய மனிதர்கள் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தானே மயானம் அந்த வேலை முடிந்து சென்றது கூட்டம் இது ஆரறிவு ஓய்ந்து அடங்குகிற ஜாதியினருக்கும் தாழ்ந்த வகுப்பினருக்கும் தனித்தனியே மயானங்கள் மதங்கள் ரீதியில் பிரிவுகள் சாம்பல் மேட்டில் கூட சன்மார்க்க பிரச்சனைகள் என்ன மனிதனிவன் என்ன மனிதனிவன் அரைஞான கயிறை அறுத்துக் கொள்ளும் வேளையிலும் அடங்க இருக்கிறானே இந்த மனிதன் அங்கிருந்து கிளம்ப புறப்பட்டால் ஆவிகள் சில அவையா அவனை அடையாளம் கொண்டன ஆண்டவனை அடையாளம் நீ என்றான் இறைவன் நேற்று வரை நான் முதலாளி இன்று என் விலை எனக்கே தெரியல என்பது வயதில் எனக்கு இந்த இடம் தேவைதானா என்றது ஒரு ஆவி சொன்னால் எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பதில் அல்ல வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாய் என்பதில் தான் இருக்கிறது என்று சொன்னார் இறைவா இங்கு என்னை ஏற்படைத்தால் இந்த சிறைக்குள்ளே அழைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி அவருக்கும் பதில் சொன்னார் ஒரு ஆவி அரசியல் ஆவி ஆண்டவா இங்கு இடைத்தேர்தலே வராதா என்ற இன்னும் நீ திருந்தவே இல்லையா என்றால் ஒரே அழுகை சத்தம் இதுதான் முக்கியமான தேவையான கவிதை நமக்கு ஒரே அழுகை சத்தம் பெண்ணாக பிறந்தது போதுமடா சாமி என்றது ஒரு ஆவி ஆண்டவன் அருகில் வந்து காதோறும் சொன்னான் ஆணாக பிறந்துவார் அதை விட கஷ்டம் எங்களோட கஷ்டத்தை என்று அழுதது ஒரு குழந்தை ஆவி பாவிகள் நிறைந்த உலகத்தில் பிறந்ததுதானடா நீ செய்த பாவம் என்றான் ஆண்டவர் சரி நல்லவர்களை எல்லாம் சீக்கிரம் அழைத்துக் கொள்ளுகிறாய் கெட்டவர்களை நீண்ட நாள் வாழ வைக்கிறாயே இது என்ன உன்னுடைய நீதி என்றான் நல்லவர்களை விட்டு வைத்தால் அவர்களும் கெட்டவர்களாக மலர் படைத்தாய் மனம் படைத்தாய் பின்பு ஏன் இந்த உலகத்தில் மதம் படைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி ஆண்டவனுக்கும் அடிசறுக்கும் என்றான் ஆண்டவனுக்கும் அடிசருக்கும் என்றான் ஒரே சிரிப்பு சக்கரம் நல்ல வேளை தற்கொலை செய்து கொண்டது நல்லதாய் போயிட்டுருக்கும் அதில் ரொம்ப மோசமடா சாமி என்றது அந்த ஆவி கோழைகளோடு நான் பேசுவதில்லை என்றான் கடவுள் சக்கராதா சக்கரதா சக்கராதா அது சரி எல்லா உயிர்களும் இறக்கின்றன இறக்கின்றன உனக்கு மட்டும் சாவே கிடையாதா என்றது ஒரு ஆவி யார் சொன்னது எனக்கும் மரணம் உண்டு எனக்கும் மரணம் உண்டு மடலைகள் சிரிக்கும் பொழுது நான் பிறக்கிறேன் மனிதர்கள் இது போல செய்யும் பொழுதெல்லாம் நான் ஒவ்வொரு பேசியதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை கண்டுகொண்ட ஆண்டவன் அங்கிருந்து மனிதர்கள் என்ற போர்வையில் நடமாடுகின்ற விலங்குகளிடமிருந்து இருந்து விடைபெற்று சென்றான் இதுதான் அந்த கவிதை மடலைகள் சிரிக்கும் பொழுது நான் பிறக்கிறேன் என்று சொன்னான் மடலை என்ன செய்யும் ஓடி வந்து எல்லோருடைய கால்களையும் பிடித்து கொள்ளும் எங்கள் கால்களை நேற்று வரை தொட்ட மழலைகளாகியவங்கள் நான்